ஆண்டவர் உங்களை எதற்காக இந்த பூமியில வைத்திருக்கிறார்? ராஜேஸ்வரி சிஸ்டர் சொல்லுங்க, நான் ரொம்ப ஷார்ட் மெசேஜ் தான் இன்னைக்கு கொடுக்க போறேன். ஆண்டவர் ஏன் உங்களை பூமியில வைத்திருக்கிறார்? கரெக்டாக சொல்றாங்க, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக. அல்லேலூயா. உங்கள் பிள்ளை, சரிங்களா, நீங்கள் உட்காந்துருக்கிறீங்க, உங்கள் பிள்ளை ரெண்டு பக்கம் மூக்கை வடிச்சுக்கிட்டு, சரிங்களா, டவுசர்லாம் கிழிஞ்சிக்கிட்டு இந்த ரோட்டில் அப்படி ஸ்டைலாக, இந்த ரோட்டில் இல்லை ஸ்டேஜில் அப்படி ஸ்டைலாக நிற்கிது. யாருக்கு பதட்டமாக இருக்கோ இல்லை, யாருக்கு பதட்டமாக இருக்கும்? அந்த பெத்த அம்மா அப்பாவுக்கு அப்படியே உள்ளமெல்லாம் வேகமாக போய் தொடச்சிட்டு வந்துடணுமே எப்படியாது. ஏன்னா அந்த பிள்ளை அசிங்கமாக நின்றுச்சுன்னா, அந்த பிள்ளை அசிங்கமாக இருக்கிறது அந்த பிள்ளைக்கு தெரியலை, ஆனால் அந்த பிள்ளையுடைய அப்பா அம்மாவுக்கு பதறுது உள்ள. இதே மாதிரி தான் ஆண்டவர் உங்களை எல்லாரையும் அவருடைய சொந்த ஜனமாக மீட்டெடுத்திருக்கிறார், தெரிந்தெடுத்திருக்கிறார். நீங்கள் போய் ஒரு கடன்காரனாக நின்னீங்கன்னா, நீங்கள் ஒரு வியாதிக்காரனாக நின்னீங்கன்னா, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அசிங்கப்பட்டு நின்னீங்கன்னா, தலை குனிஞ்சு நின்னீங்கன்னா, அது கர்த்தருக்கு என்னது கவலையாக இருக்கும், ரொம்ப பாரமாக இருக்கும். ஐயோ என் பிள்ளைகள் இப்படி இருக்கிறாங்களேன்னு சொல்லி அவர் பரிதபிக்கிறார். ஆனால் ஏன் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார் அப்படின்னா, அவருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தும்படி. அல்லேலூயா. இப்போ ராஜேஸ்வரி சிஸ்டர் மூலமாக தேவனுடைய நாமம் எப்படி மகிமைப்படும் தெரியுமா? எப்பா புருஷன் இருக்கும்போது கூட அந்த சகோதரி அவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்தது இல்லைப்பா, ஆனால் இப்போது அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போயிடும்னு நினச்சோம், ஆனால் நல்லா இருக்காளே. இது யார் சொல்லுவா? உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க, உங்கள் கூட பிறந்தவங்க சொல்லுவாங்க, நல்லா இருக்காளே. எப்படி எப்படி தெரியுமா? சர்ச்சுக்கு போனா ஏசப்பாவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டா அவள் வாழ்க்கை நல்லா இருக்கு. இப்படி தான் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையெல்லாம் இன்னும் மேன்மைப்படுத்த போகிறார். எதன் அடிப்படையில்? யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். ஆண்டவர் சொல்றார் பாருங்க, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உங்களை என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். வினோத் தம்பி, உங்கள் முதலாளி தம்பி, நீங்கள் எங்கே இருக்கீங்க? சர்ச்சிலையா? உங்களுக்கு சம்பளத்தை கொண்டு வரேன் தம்பி அப்படின்னு கொண்டு வருவாரா? கொண்டு வர மாட்டார். எப்போ அவன் சம்பளம் என்கிட்ட இருக்குது, வந்து என்ன செஞ்சுக்கோ, வாங்கிக்கோ, அவ்வளோதான். ஆனால் இது யாருமே மேன்மைகளை தேடி வந்து நம்மகிட்ட கொடுக்க மாட்டாங்க. உனக்கு வேணா வந்து வாங்கிக்கோ. யார் தேடி வந்து கொடுப்பா தெரியுமா? உங்கள் மேலே அன்பு வச்சிருக்கிறவங்க. அல்லேலூயா. உங்களை நேசிக்கிறவங்க. உங்கள் தாயும் தகப்பனும் நீங்கள் எங்கே இருந்தாலும் தேடி வந்து சாப்பாட்டை கொடுப்பாங்க, உங்களுக்கான காரியங்களை கொடுப்பாங்க. உங்கள் பிள்ளை வாட்டர் கேனை மறந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டா கூட அந்த பெற்றோரால் உட்கார முடியாது, கொண்டு போய் அதை கொடுத்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். இதே போல தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் வந்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். நீ எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நீ ஒரு பயங்கரமான படுகுழியில் கடந்தாலும் சரி, நான் வந்து அந்த இடத்த ஆசீர்வாதமாக மாற்றிடுவேன். அதனால தான் தாவீது சொல்கிறாரு, பாதாளத்தில் என்னை படுக்க போட்டாலும் கூட அங்கேயும் அவருடைய கரம் வந்து என்னை தாங்கும். ஏன் தாங்குது தெரியுமா? அவருடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறேன். எங்கே கடந்தாலும், கடனுக்குள்ளே இருந்தாலும், வியாதியோடு இருந்தாலும், பலவீனத்தோடு இருந்தாலும், அவருடைய நாமத்தை நீங்கள் பிரஸ்தாபப்படுத்துனீங்கன்னா, அவருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துனீங்கன்னா, அது ஒன்று தான் உங்களுடைய ஆசீர்வாதத்திற்கானது. நம்ம நினச்சிடக்கூடாது, நாலும் அப்படி போயிட்டா அங்கே நமக்கு ஆசீர்வாதம் வந்துடும், இயேசு அழைக்கிறாருக்கு போயிட்டா ஆசீர்வாதம் வந்துடும், இந்த ஏ ஏலிம் சபைக்கு ஆசீர்பாசு சர்ச்சைக்கு போயிட்டா நமக்கு ஆசீர்வாதம் வந்துடும் நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. உங்கள் வீட்டுக்கே ஆசீர்வாதம் வருது, டோர் டெலிவரி. நிறைய பேர் இப்போ ஹோட்டலில் போய் போய் வாங்கினதெல்லாம் போய் சொமேட்டோவில் ஆர்டர் பண்ணுறாங்க. என்னென்ன வேணுமோ எல்லாம் எங்கே வந்துடுது? வீட்டுக்கே வந்துடுது. இப்போ ஆண்டவரும் நமக்கு என்ன செய்கிறாரு? டோர் டெலிவரி பண்ணுறாரு. எதை? ஆசீர்வாதத்தை. இங்கே சொல்லப்பட்டிருக்குது, நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன். ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரத்தையும் இரண்டாவது அதிகாரத்தையும் நீங்கள் வாசித்து பார்த்தால் கர்த்தர் பூமி முழுவதையுமே ஆசீர்வதித்திருந்தார். இந்த பூமி முழுவதுமே ஆசீர்வாதமாக இருந்துச்சு. ஒரு குறை இல்லாமல் கர்த்தர் படைத்து வைத்திருந்தார் இந்த பூமியை. ஆனா ஆதாமின் மூலமாக, அது என்ன வசனம்? மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ஆதாமின் மூலமாக இந்த முழு பூமியும் சபிக்கப்பட்டு விட்டது. யார் மூலமாய் சபிக்கப்பட்டது? ஆசீர்வாதமாய் இருந்த அந்த பூமி ஆதாமின் மூலமாய் என்ன செய்யப்பட்டது? சபிக்கப்பட்டு விட்டது. அப்போ இந்த பூமி முழுவதும் சாபத்துக்குள்ளாக மாறிவிட்டது. இப்ப நாம இருக்கிறது எந்த இடம்? சாபத்திற்குள்ளான ஒரு இடம். ஆசீர்வாதமான ஒரு இடத்துல நம்ம இல்லை. இந்த பூமியில பாருங்க, இருக்கிற எல்லா ஜனங்களுடைய முடிவும் கண்ணீரிலே இருக்கிறது. எவ்வளவுதான் விஞ்ஞானங்கள் பெருகினாலும் அதற்கு ஏற்றவாறு இந்த உலகத்தில் அழிவும் பெருகி கொண்டே தான் வந்து கொண்டிருக்கிறது. மரணங்களும் பெருகி கொண்டே தான் இருக்கிறது. அதனால் இந்த பூமி எது? சபிக்கப்பட்டு விட்டது ஆண்டவராலே. இந்த பூமியை ஆண்டவர் வெறுத்து விட்டார். இந்த பூமியோடு இனிமே நான் உறவு வைத்துக் கொள்ள மாட்டேன் என்று ஒதுங்கி விட்டார். இந்த பூமி எனக்குரியது அல்ல என்று கர்த்தர் ஒதுக்கி விட்டார். அதனால பிசாசு எடுத்துக்கிட்டான். நல்லா கவனிச்சிங்கன்னா, ஆண்டவர் இந்த பூமியை சபிச்சாலும் மறுபடியும் இந்த பூமிக்குள்ள ஆசீர்வாதத்தை வைக்கணும்னு விரும்பி ஆபிரகாமை கூப்பிட்டு சொல்றாரு. அந்த வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். இப்ப ஆசீர்வாதம் என்பது பூமியில இல்ல, பூமியில இருக்கிற வம்சங்கள் எல்லாம் இந்த தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆபிரகாமுக்குள் ஆசீர்வதிக்கப்படுகிறது. அல்லேலூயா. இப்ப ராஜேஸ்வரி சிஸ்டருடைய குடும்பங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படணும்னா யாரால் ஆசீர்வதிக்கப்பட முடியும்? உங்க மூலமா தான். நீங்க ஒருத்தங்களை ஆசீர்வதிச்சா அது ஆசீர்வாதம். நீங்களாம் சாதாரணமான ஆட்கள் கிடையாது. சங்கீதா, நீலாம் யாரையாவது ஆசீர்வதிச்சா அவங்க ஆசீர்வாதமா இருப்பாங்க. ஏன்னா கர்த்தர் அந்த மகிமையை நமக்கு கொடுத்து விட்டார்.
ஆபிரகாமை தெரிந்தெடுத்து, ஆபிரகாமே நான் உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன், ஆபிரகாமே நீ என்னுடையவன், உன் மூலமாக ஒரு சந்ததி இந்த பூமிக்குள்ளே உருவாக்க போகிறேன். அல்லேலூயா. உன் மூலமாக ஒரு ஜாதி இந்த பூமியில எழும்ப போகிறது. உன் மூலமாக ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு இடமாக நீ கால் வைக்கிற இடமெல்லாம் ஆசீர்வாதம். அதனால தான் லோத்து செழிப்பான இடத்தை நோக்கி போனார். ஆபிரகாம் வனாந்தரமான ஒரு இடத்துக்கு போனார். ஆனால் ஆபிரகாம் போன அந்த வனாந்தரமான இடத்தை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றினார். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் தரித்திரம் இருக்கலாம், நீங்கள் இருக்கிற இடம் சபிக்கப்பட்ட பூமியாக இருக்கலாம், நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களால் முன்னேற முடியாமல் இருக்கலாம், நீங்கள் செய்கிற தொழிலில் ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நீங்கள் விசுவாசிங்க, கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, நான் தொட்டதெல்லாம் வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. என் நிமித்தமாக என் வீடு ஆசீர்வதிக்கப்படும், என் நிமித்தமாக என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், என் நிமித்தமாக என் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று நீங்கள் விசுவாசித்தா அந்த அந்த மகிமை உங்கள் மூலமாய் விளங்கும். இங்கே என்ன பிரச்சனைனா, காலையில் எந்திரிச்சோன்னே நாசமாக போகிறவனே அப்படி தானே நம்ம பேசுகிறோம். காலையில் இந்த சம்பளத்தை எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு நீ வராமே இருந்திருக்கலாம்டா, நீ பெரிய என்னத்தை பண்ணிட்ட, நீ சோம்பேறியா அந்த வீட்டுக்குள்ளே இருக்க. அப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நாம் இருக்கிறது சாபம், நம்ம இருக்கிறது நஷ்டம், நாம் இருக்கிறது குறை. நம்ம நினச்சி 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 தான் தேவனுடைய நாமத்தை நம்ம பிரஸ்தாபப்படுத்தலை, மகிமைப்படுத்தலை. நீங்களே யோசித்து பாருங்க, காலையில் என்ன மகிமைப்படுது? பிரபு, காலையில் உங்கள் வீட்டில் யாரை மகிமைப்படுத்துவேன்? மூன்றாம் உலக யுத்தம் காலையில் தேவனை மகிமைப்படுத்துவான். நிறைய வீட்டில் காலையில் பாருங்கள், கர்த்தரை மகிமைப்படுத்தவே மாட்டாங்க. காலையில் எந்திரிச்சோடனே காலையில் எந்திரிச்சோடனே கணவரை கனவீனப்படுத்துறது தான் அந்த அம்மாவுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க். காலையில் எந்திரிச்சோன்னு கணவருக்கு மனைவியை குறை சொல்கிறது, ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைகளை கரிச்சு கொட்டுறது. ஒன்றுத்துக்கு உருப்பட மாட்டேன் உருப்பட மாட்டேன், உங்கள் அப்பை மாதிரியே இருக்கடா நீ. உடனே அவருக்கு கோவம் வந்துடும், ஏய் அறிவு கெட்டவளே, ஒன்றை மாதிரி ஒன்று இருக்குது பார்க்கலையா நீ? இப்படி ரெண்டு பேரும் சண்டை போடுறதுலேயே அந்த குடும்பம் ஆசீர்வாதத்தை இழந்து விடும். அப்புறம் அவன் அப்பா மாதிரி இல்லாமல் யார் மாதிரி இருப்பான்? நீங்களே யோசித்து பாருங்கள். நல்லா கவனிங்க, நம்முடைய வீட்டை நாம் தேவனுடைய நாம மகிமைக்காக பயன்படுத்த வேண்டும். அதில் நம்ம கவனமாக இருக்கணும். ஆண்டவர் நம்மளை பார்த்து எச்சரித்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, நீ கவனமாக இருக்க வேண்டும். எதில் தெரியுமா? கர்த்தருடைய காரியங்கள் இல்லை. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், முதலாவது நீ தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேட வேண்டும். அப்ப அதுல அர்த்தம் என்னன்னா, நீங்க முதல்ல யாரை மகிமைப்படுத்துறீங்க? கர்த்தரை மகிமைப்படுத்துறீங்க. காலையில எந்திரிச்ச உடனே அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி போற்றி துதிப்போம் எம் தேவ தேவனை புதிய இதயமுடனே, நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம். அப்படி யாராவது பாடியிருக்கிறீங்களா காலையில்? தெய்வ பிள்ளைகளே, நான் சொல்கிறது ஒரு முக்கியமான ஒரு ஆலோசனை. இதுதான் உங்கள் ஆசீர்வாதம். கர்த்தர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பாராம். நீங்கள் தேடி தேடி ஆசீர்வாதத்தை அலையிறீங்க. பாஸ்டர் இன்னும் என் ஆசீர்வாதம் வரல, அங்கே போனால் வந்துருமா, இங்கே போனால் வந்துருமா? எங்கேயும் வராது. கர்த்தரை வந்து உன்ட்ட கொடுப்பாரு. ஆனால் கர்த்தருக்குரிய இடமாக நீ மாற வேண்டும். அல்லேலூயா. இங்க பாருங்க, பூமியுள்ள சகல வம்சங்களும் ஆபிரகாமை உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்குள்ளதான் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை வைத்து விட்டார். அதனால தான் இஸ்ரவேல் ஜனங்கள் எங்கே போனாலும் அவங்க பலுகி பெருகிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஆசீர்வாதத்தை யாராலையும் தடுக்கவே முடியலை. பார்வோனை குறித்து சொல்லப்பட்டிருக்குது, அவன் எவ்வளவாய் ஒடுக்கினானோ அவ்வளவாய் அவர்கள் பெருகினார்களாம். அதே போலதான் சத்துரு எவ்வளவுக்கு தான் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்தாலும், சத்துரு எவ்வளவுதான் உங்களை ஒடுக்குனாலும், கர்த்தருடைய மகிமை உங்களுக்குள்ள இருக்கிறதுனால நீங்க பெருகிக்கிட்டே தான் இருப்பீங்க. தாவீது வர வர விருத்தி அடைந்தான். யோசேப்பை குறித்து பார்க்கிறோம், அவனோட கர்த்தர் இருந்தாராம். எங்கே? அங்கே அடிமையாக இருக்கும் போதும் கர்த்தர் இருந்திருக்கிறார். சிறைச்சாலையில் கிடக்கும் பொழுதும் வசனம் அழகாய் அண்டர்லைன் பண்ணி சொல்லப்பட்டிருக்கும், சிறைச்சாலையில் கிடக்கிற யோசேப்போட கர்த்தர் இருக்கிறார். ஜிஹெச்சில் படுத்திருக்கிற என்னோடையும் கர்த்தர் இருப்பார், உங்களோடையும் இருப்பார். ஏன் தெரியுமா? நம்ம நினச்சிடக்கூடாது, குறைவுகளுக்குள்ள அவர் நம்மளை கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் நிறைவுக்குள்ள கொண்டு வருவதற்காக, குறைவுகளுக்குள்ள தூக்குறதுக்காக நம்மளை வருவார். ஆமென், அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் எவ்வளோ அன்புள்ளவர், நம்மளை தேடி வர்றாரு. அதனால தான் தாவீது சொல்றாரு, குப்பையிலிருந்து என்ன நீர் உயர்த்துகிறீர் ஆண்டவரே. குப்பையிலிருந்து உயர்த்தணும்னா ஆண்டவர் எங்க வந்தாகணும்? குப்பைக்கு வந்தாகணும். குப்பைக்குள்ள தேடி அந்த குப்பையெல்லாம் கிளறி உங்களை தூக்கி அவருடைய ரத்தத்தால் கழுவி சுத்திகரித்து அவர் தோள்களில் உங்களை சுமக்க அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். அவர் சொல்றார், உன்னை முத்திரை மோதிரமாய் வைப்பேன்.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.